பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தை 20. என்னை நகைப்பவர்கள் என் நண்பர்களே, கடவுளிடமே கண்ணீர் வடிக்கின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய திருமுகத்தை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த நாளில் ஆண்டவரை நாடி வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களை வெறுங்கையாய் அனுப்புவது இல்லை. எனவே நல்ல ஒரு மனமாற்றம் வேண்டும் என்று சொல்லி ஜெபியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். அவர்களுக்கு மனமாற்றம் வேண்டும். அவர்களுக்குள்ளும் ஒரு ஆத்துமா இருக்கின்றது. அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்பு அடைய வேண்டும் என்கின்றதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாய் இருங்கள். எவ்வாறு உங்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் பணம் சேர்க்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும், செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றதோ, அதற்கும் மேலாக நம்மளுடைய ஆத்துமாவை குறித்து நாம் கவலைப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் நம்மை ஏமாற்றும், இந்த உலகம் நம்மை பார்த்து ஏளனம் செய்யும். மிகவும் கவனத்தோடு நாம் பயணிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் பயணிக்கக்கூடிய வழி மிகவும் எளிதாக இருக்கும். எனவே தான் ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், ஏன் உங்களை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எதற்காக உங்களை குறித்து தவறாக பேசுகிறார்கள்? ஏன் உங்களை குறித்து அவதூறான வார்த்தைகளை ஒவ்வொருவரிடமும் சொல்லுகிறார்கள்? ஏன் உங்களை குறித்து தேவையில்லாத சொற்களை உதிர்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இவற்றில் இரண்டு வகைகள் இருக்கின்றன. ஒன்று, நாம் செய்யக்கூடிய தவறின் வழியாக நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அவமானம் வரும். நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சில நேரங்களில் நண்பர்களோடு சேர்ந்து தவறு செய்கின்றோம். இதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவித்து இருக்கின்றோம். இளமை பருவத்திலே நம்முடைய தாய் தந்தையருடைய சொற்களை கேட்காமல் நண்பர்களோடு சேர்ந்து தவறில் ஈடுபட்டு இருக்கின்றோம். ஆனால் காலங்கள் கடந்து செல்லக்கூடிய நாட்களிலே அதே நண்பர்கள் நாம் செய்த தவறுகளை சுட்டி காண்பிப்பார்கள்.
ஏனென்றால் நாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வது சாத்தானுக்கு பிரியமில்லை. மீண்டுமாக அந்த பாவத்தை செய்து அந்த பாவத்தில் விழுந்துவிட வேண்டும் என்பதுதான் அவனுடைய எண்ணமாக இருக்கின்றது. எனவே இந்த வழியிலும் உங்களை பார்த்து ஏளனம் செய்வார்கள். இரண்டாவதாக, நாம் இந்த உலகத்தில் நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும், ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். என் குடும்பத்தின் பெயரை கெடுத்துவிடக் கூடாது, என்னுடைய பெயரை கெடுத்துவிடக் கூடாது, வேலை செய்த இடத்தில் என்னுடைய பெயரை கெடுத்துவிடக் கூடாது, நான் வாழக்கூடிய சூழ்நிலைகளில் என்னுடைய பெயரை கெடுத்துவிடக் கூடாது, என்னுடைய பெயர் கெட்டு போனால் என்னுடைய தாய் தந்தையருடைய பெயர்களும் கெட்டு போகும் என்கின்ற எண்ணத்தோடும் இருப்பார்கள். அதே போல் அவர்கள் ஆண்டவரை தேடி கடவுள் பயத்தோடு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். யார் யாரெல்லாம் உண்மையிலும் உத்தமத்திலும் ஆவியிலும் ஆண்டவரை தேடி வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அவமானங்கள் உண்டு, ஏளனங்கள் உண்டு. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்ன தவறு செய்தார்? இந்த உலகத்தில் வாழும் பொழுது உங்களையும் என்னையும் உலகத்தையும் மீட்பதற்காக வந்தார். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய மக்களை அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்களிலே அவர் தன்னுடைய பிள்ளைகளை பார்க்க வேண்டும், உறவினர்களை பார்க்க வேண்டும் என்று சென்றார். யாருமே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 8, 9, 10 இறை வார்த்தைகளில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே பிரியமானவர்களே, உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்ந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஏற்றுக்கொள்ளவில்லையே, அவரை குறித்து ஏளனமாக பேசிய உலகம் உங்களை சும்மா விட்டு விடுமா? ஒரு நாளும் விடாது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்னார், அனுதினமும் உங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்தொடருங்கள். நீங்கள் அங்கும் இங்கும் பார்க்க வேண்டாம், உங்களுடைய எண்ணம் என்னை நோக்கி இருக்க வேண்டும். நான் எவ்வாறு அந்த கல்வாரி சிலுவையை தூக்கி கொண்டு கொல்கத்தா என்கின்ற இடத்திற்கு சென்றேனோ அதே போல் நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், நான் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பேன், ஆதரவாய் இருப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என்னை நகைப்பவர்கள் என் நண்பர்களே, நான் கடவுளிடமே கண்ணீர் வடிக்கின்றேன். மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏளனமும் அவமானம் வரும் பொழுது தயவு செய்து மனிதர்களிடம் போய் கண்ணீர் வடிக்காதீர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து உங்களுடைய வேதனைகளை சொல்லி கண்ணீர் விட்டு ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். அவ்வாறு நீங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே உங்களுடைய கண்ணீரை தோல்பையில் சேர்த்து வைக்கக்கூடிய ஆண்டவராகிய கடவுள் உடனடியாக பதில் கொடுப்பார். திருப்பாடல்கள் 56வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நாம் வடிக்கக்கூடிய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் கொடுப்பார். எனவே தான் யோபு அழகாக சொல்லுகின்றார் 16:16, அழுது அழுது என் முகம் சிவந்தது, என் கண்களும் இருண்டு போயின. இருப்பினும் வன் செயல்கள் என் கையில் இல்லை, மாசு என் மன்றாட்டில் இல்லை என்று சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு விசுவாசமான ஒரு ஜெபம். நான் இந்த உலகத்தில் வாழ்கின்றேன், என்னுடைய நண்பர்கள் அவமானப்படுத்துகிறார்கள், குடும்பத்தில் இருந்த நபர்கள் என்னை விட்டு போய்விட்டார்கள், மனைவி என்னை பற்றி அவதூறாக பேசிவிட்டு சென்று விட்டால் நான் யாரிடம் கண்ணீர் வடிப்பேன்? என் ஆண்டவரிடம் மட்டுமே கண்ணீர் வடித்து வடித்து என் கண்களில் கண்ணீர் இல்லை, என்னுடைய கண்கள் இருண்டு போயின என்று சொல்லுகின்றார். இதே போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். அழுது அழுது கண்ணீர் சிந்தி உங்களுடைய கண்கள் இருண்டு போய் இருக்கலாம். வேதனைக்கு மேல் வேதனை அடைந்து நீங்கள் மனதில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார் திருப்பாடல்கள் 39:12, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என் கண்ணீரை கண்டு மௌனமாய் இராதேயும் என்று சொன்ன வேளையிலே ஆண்டவர் இறங்கி வந்தார். இந்த நாளிலும் அதே ஆண்டவர் உங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறபடியினால் இறங்கி வந்திருக்கின்றார். என் பிள்ளைகள் ஏளனம் அடையக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே அவமானப்படக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் என்னிடம் வந்து கண்ணீர் சிந்தி மன்றாடுகிறார்கள், நான் அவர்களை ஏற்றுக்கொள்வேன், அவர்களுக்கு துணையாய் இருப்பேன் என்று சொல்லி உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே அவரை உறுதியாக பற்றி கொண்டு சில மணித்துளிகள் அவரை நோக்கி மன்றாடுவோமாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, எங்களை பார்த்து இந்த உலகம் ஏளனம் செய்கின்றது. எங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் வேலை செய்த இடத்தில் உள்ளவர்கள், ஏனென்றால் நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் அவர்களோடு இணைந்து செய்தது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் குறுகிய காலம்தான் வாழ்வோம். வாழக்கூடிய வாழ்க்கையிலே நாங்கள் பரிசுத்தமாய் இருந்து உம்மை தேடி நீர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்று சமாதானத்தோடும் நிம்மதியோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இதுவரை வாழ்ந்த தாறுமாறான வாழ்க்கை போதும், அவதூறான வாழ்க்கை போதும், உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை போதும். உம்மை நோக்கி கண்ணீர் சிந்தி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய முகம் அழுது அழுது சிவந்து போயின, எங்களுடைய கண்களும் இரண்டு இருண்டு போயின சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய கண்ணீரை கண்டு மௌனமாயிராதையும் இந்த நாளிலே ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆசீர்வதியும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஏளனம் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக மாற்றி தருவார், சந்தோஷமாக மாற்றி தருவார். அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இப்பொழுது அவர் வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.